சந்தானத்துடைய நடிப்பில் வடக்குப்பட்டி ராமசாமி பிப்ரவரி 2ஆம் தேதி தேட்டருக்குலாம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ரக்ஷனுடைய நடிப்பில் மறுபடியும் வெளியே வர இருக்கிற படம் மறக்குமா நெஞ்சம். ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு ஹீரோ ரோல் பண்ணியிருக்கிறாரு. நல்ல ஒரு ஃபன்னான ஸ்கூல் லைஃப்பை பற்றி காமிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படமும் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. மிஷ்கினுடைய தயாரிப்பு அண்ட் இசையில் டெவில் இந்த படத்தில் விதார்த் பூர்ணா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி தேட்டருக்கெலாம் ரிலீஸ் ஆக இருக்குது. விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்களுடைய நடிப்பில் ரஜினி பண்ணுற ஒரு கேமியோ ரோல் தான் லால் சலாம். இந்த படத்தை ஐஸ்வர்யா தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த படம் தேட்டருக்கெலாம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
குட் நைட் வெற்றி படத்தை
தொடர்ந்து மணிகண்டனுடைய நடிப்பில் லவர் அப்படிங்கிற ஒரு படமும் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி தேட்டருக்கெலாம் ரிலீஸ் ஆகுது அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பல காமெடி நடிகர்கள் சேர்ந்து நடித்த த பாய்ஸ் இந்த படமும் வந்துட்டு அன்னைய தேதியில் ரிலீஸ் ஆகுது. ஜெயம் ரவி நடிப்பில் சைரன் அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆகுது. சதீஷுடைய நடிப்பில் வித்தைக்காரன் அப்படிங்கிற ஒரு படமும் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 16ஆம் தேதி, அதாவது சைரன், த பாய்ஸ், வித்தைக்காரன் இந்த மூணு படம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 16ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக பிப்ரவரி 23ஆம் தேதி பைரி, காசிமேடு கேட், நினைவெல்லாம் நீயடா, ரணம் இந்த மூணு படமும் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 23ஆம் தேதி தேட்டர்களாக ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு புதுமுக நடிகர்கள். ரணமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைபவ் நடிக்கிறாரு. இது வைபவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 25வது படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.